Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒரு ஊரிலே ஒரு ஏழை மனிதன் இருந்தானாம். அவன் மிகவும் வயதாகி மரிக்க போகிற தருணத்திலே அவனுக்கு ஒரே ஒரு மகன் இருந்தானாம். அந்த மகனுக்கு மீதி இருக்கிற இடத்தை எல்லாம் கொடுத்து, என் மகனே, என்னிடத்துல இருக்கிறது இந்த கொஞ்ச நிலம்தான், இதை வைத்து நீ எப்படியாகிலும் பிழைத்துக்கொள், இந்த இடத்துலலாம் நம்மளுடைய நிலங்கள் இருக்கிறது, இதை நீ விதை விதைத்து அதை வைத்து உன்னுடைய குடும்பத்தை நடத்திக்கொள் என்று சொல்லிவிட்டு இறந்து போனாராம். அப்போ இந்த குமாரன் என்ன பண்ணாராம், போயிட்டு அவருக்கு எங்கெல்லாம் இடம் இருக்குதோ அது எல்லா இடத்துலையும் விதைச்சாராம். ஒரு சில இடத்துல விதைக்கும் பொழுது அது ஆழமா போக முடியல, முளைக்குது, ஆனா அதுங்க கனி கொடுக்கல, கருகி போகுது. முளைக்குது, ஆனா ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் வந்த உடனே மாடு மேய்ஞ்சு போயிடுது. ஒரு சில இடத்துல மாடு மேய்க்கிறவங்க ஆடு மேய்க்கிறவங்களாம் என்ன பண்றாங்க, அந்த வயல் வழி வழியா நடந்து போறதுனால அங்க ஆடு மாடு எல்லாம் மேய்ந்து போட்டுருது. அதனால அவனால அதை பராமரிக்கவே முடியல. வீட்டுக்கு பக்கத்துலயே இருக்கே, இதுல என்ன பக்கத்துலயே பாத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு தானே நான் விதைச்சேன், இப்போ இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் இருக்கே, என்னால சமாளிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த இடத்த விட்டுறலாம், நமக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்துல கொஞ்சம் நல்ல இடம் இருக்குது, தண்ணீர் வளமான ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு போய் நம்ம விதைச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தாராம். அந்த இடத்துல போய் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு 3 இடம் நல்ல இடமா இருந்ததாம். அந்த ஒரு இதுல முதல் நாள் என்ன பண்ணாராம், விதைய விதைச்சு எல்லா 3 வயலுக்குமே ஒரு 10 10 கட்டு அந்த பயிர் நாற்றுகளை எடுத்து வைத்து கொண்டாராம். வைத்து விட்டு எல்லா வயல்லையும் ஒரே மாதிரி அந்த 10 நாற்றுகளை நட்டு கொண்டு வந்தாராம். அப்போ இது வளர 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 என்ன ஆரம்பிச்சுதான், ஒரு வயல்ல ஒரு 10 மூட்டை தான் கொடுத்ததாம், இன்னொரு வயல்ல ஒரு 20 மூட்டை தான் கொடுத்ததாம், இன்னொரு வயல்ல தான் அவர் எதிர்பார்த்த மாதிரி 5 மூட்டை கொடுத்ததாம். அப்போ நான் எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி தானே விதைச்சேன், ஒரே அளவு தானே, இதுக்கு 10 இதுக்கு 10 இதுக்கு 10 தானே நான் விதைச்சேன், ஆனா இதுல இவ்வளோ பலன் கொடுக்கலையா, அப்ப நான் சரியா கவனிக்கலையா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டானா. ஆனா அடுத்த முறை நம்ம சரியா விதைச்சி இதை நம்ம எப்படியாவது ஒரே எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி பலனை எடுக்கணும்னு சொல்லிட்டு சந்தோஷமா அள்ளி கொண்டு போனானா. சரி அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தாங்க இன்னைக்கு கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு, நம்மள ஒரு வயல் நிலமா தெரிந்து கொள்றாரு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சுவிசேஷ புத்தகத்துல இது எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது. மார்க் 4ஆம் அதிகாரத்துல 8 முதல் 20 வசனங்கள் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, வழி உள்ள இடத்துல, கற்பாறை இடத்துல, அப்புறம் வந்து ஒரு சில இடங்கள்லாம் முள்ளுள்ள இடத்துலலாம் விதைக்கும் பொழுது அதுல என்னெல்லாம் வருதுன்னா உபத்திரவம், துன்பம், உலக கவலை, ஐஸ்வர்ய மயக்கம், இது எல்லாம் வர்றதுனால அவனால கர்த்தருக்குள்ள நிலைக்க முடியல. ஏன்னா கர்த்தருக்குள்ள அவருடைய சிந்தைகளை செலுத்த முடியல.
எல்லாம் அந்த உலக காரியங்களை அவனை மயக்கிறதுனால அவன் போகணும்னு நினைக்கிறான், போக முடியல. பலன் கொடுக்கணும்னு நினைக்கிறான், பலன் கொடுக்க முடியல. அதனால இன்னொன்று அந்த வழி அருகே இருக்கிறவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்னா, சரி நம்மளாவது ஆண்டவருக்கு ஒரு பலனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து முளைச்சு எல்லாம் இது பண்ண ஆரம்பிக்கும் போது எல்லாரும் அந்த வழியா போகும்போது என்ன பண்றாங்க, மிதிச்சு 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 போட்டுறாங்க. இன்னும் அதுக்கு வேத என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவன் சாத்தானுக்கே இடம் கொடுத்தான், பிசாசு வந்து அவன் இருதயத்துல இருக்கிற எல்லாத்தையும் பொறுக்கி போட்டது. அதனால வசனம் அந்த விதை அவனுக்குள்ள இல்லாததுனால அது முளைக்கவே இல்லை. அது முளைக்கலைன்னா என்ன பண்ணாது, பலன் தராது. பிசாசு என்ன பண்ணிடுறான், எடுத்து போடுறான். நான் சின்ன வயசா இருக்கும்போது நான் வில்லேஜ்ல தான் பிறந்தேன். நான் காலையில் ஆனால் எங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, கீரை வயல்ல நிறைய கீரை விளையும். அந்த கீரையை பறிச்சுட்டு வர்றதுக்காக எங்களை அனுப்பி விடுவாங்க, ஒரு மஞ்சள் பை கையில கொடுத்து. நாங்கள் வயல்ல போய் அந்த கீரையெல்லாம் பறிப்போம். பலவிதமான கீரைகள் இருக்கும், ரொம்ப ருசியா இருக்கும், அது எல்லாமே தானா விளையக்கூடியது. நாங்கள் அதை போய் பறிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்து வயல்களை என்ன பண்ணுவாங்க, வேர்க்கடலை விதைப்பாங்க. விதைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணீர் பாய்ச்சி, மழை முக்கியமாக மழை டைமாக பார்ப்பாங்க, தண்ணீர் பாய்ச்சி அந்த ஃபுல்லாக ஏர் ஓட்டிட்டு கடைசியாக என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏர் ஓட்டுவாங்க. அந்த ஏர் ஓட்டிக்கிட்டு போகும்போது அந்த மண் இது மாதிரி வாய்க்கால் மாதிரி போகும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வேர்க்கடலையை விதைப்பாங்க. ஒரு வேர்க்கடலையை விதைச்சிட்டு மண்ணு தள்ளி அந்த கையிலேயே மூடுவாங்க. அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல லைட்டா வேர்க்கடலை வெளியே தெரியும், எங்கேயாவது ஒரு இடத்துல மூடாமல் இருக்கும். காக்கா பார்த்தீங்கன்னா நிறைய சுத்தம் அந்த வயல்வெளிகள்ல காலங்காத்தால. ஏன்னா ஃபுல்லாவே வந்து வயல் தானே, எல்லா இடத்துலயும் அது இது தானியங்கள் இருக்கும் இல்லையா. இந்த வேர்க்கடலையை எடுக்கிறதுக்காக காக்கா எங்கெல்லாம் வெளியே இருக்குதோ அது எல்லாத்தையும் வந்து பொறுக்கிட்டு போயிடும். அது போலதான் பிசாசுக்கு இடம் கொடுக்கறதுனால அது என்ன பண்ணுது, சரியா மூடப்படாததுனால, பாதுகாப்பு இல்லாததுனால அதுக்கு ஒரு எப்படி சொல்றது, அது சரியா நம்ம பிசாசுக்கு இடம் கொடுத்து அது கேர்லெஸ்ஸா விடுறதுனால அதால முளைக்கவும் முடிய மாட்டேங்குது, பலன் கொடுக்கவும் விட மாட்டேங்குது. ஆனா இந்த நல்ல நிலம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு 30, ஒண்ணு 60, ஒண்ணு 100 பலன் கொடுத்ததுன்னு ஆண்டவர் சொல்றாரு. இது ஒரு உவமை தான், ஆனாலுமே இது நம்மளுடைய வாழ்க்கைக்கு பொருந்தக்கூடியது தானே. எல்லாம் அந்த மூன்று வகையான நிலங்கள், நல்ல நிலங்கள் எதை குறிக்கிறது? அது ஊழியக்காரனா இருக்கலாம், பரிசுத்தமானா இருக்கலாம், என் விசுவாசியா இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிற ஒரு நல்ல பக்திமானா இருக்கலாம், நீதிமான். ஆக மொத்தத்துல நல்ல நிலம். அப்போ எல்லாத்துக்கும் ஒரே ஈக்குவலா தான் விதை விதைக்கிறாரு, எல்லா இடத்துலயும் சரியா சமமா தான் எல்லா இதுவும் பண்றாரு. இவங்க மேல எப்படி சூரியனை பிரகாசிக்க பண்றாரோ இவங்க மேலே அதே தான் பண்றாரு, இவங்க மேல எப்படி மழையை வருஷிக்க பண்றாரோ அதே மாதிரி தான் இவங்க மேலேயே பண்றாரு. எல்லாத்துக்கும் சரிசமமா தான் பண்றாரு. ஆனா ஒண்ணு ஏன் 30 கொடுக்குது, ஒண்ணு ஏன் 60 கொடுக்குது, ஒண்ணு மட்டும் எப்படி 100 மடங்கு கொடுக்க முடிந்தது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, குடும்ப சூழ்நிலைகள், பொறுப்புகள். அவங்க என்ன பண்றாங்க, பலன் கொடுக்க முடியாததுக்கு காரணம் குடும்ப பொறுப்புகளை அவங்கள நெருக்குகிறதுனால அவங்களால பலன் கொடுக்க முடியாமல் போகிறது. அவங்களுக்கு ஆசையா இருக்கும் கர்த்தருக்கு பலன் கொடுக்கணும், அவ சபைக்கு போகணும்னு பிரயாசப்படுவாங்க, ஏதாவது ஒரு வேலை வந்துடும். அது ஒரு ப்ரேயருக்கு போகணும்னு பிரயாசப்படுவாங்க, அது ஏதாவது ஒரு தடை வந்து நின்றுடும். ஜெபிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அந்த நேரத்துல தான் யாராவது வீட்டுக்கு வருவாங்க. இல்லை போய் பைபிள் படிக்கலான்னு நினைப்பாங்க, அந்த நேரத்துல தான் தூக்கு தூக்கமா வரும். இவ்வளோ வேலைகளை செய்யறதுனால டயர்டாகி தூங்கி போயிடுவாங்க. அதுக்கு தான் வசனம் சொல்லுகிறது, ஆபத்து நேரத்துல சோர்ந்து போவாய், ஆனால் உன் பலன் குறுகினது. குறுகிய ஒரு இதுக்குள்ள பலன் கம்மியா இருக்கிற ஒரு வயல் நிலத்தினால எப்படி 100 மடங்கு பலனை கொடுக்க முடியும்? முடியாது இல்லையா? அதே போலதான் இந்த 3 வயலையும் ஒரே சரிசமமா பார்த்தாரு. ஆனா ஒண்ணு 30, ஒண்ணு 60, ஒண்ணு 100 கொடுத்தது. இந்த 60ம் சரி, இந்த 30 உள்ள வயல் நிலமும் சரி, நானும் அந்த வயலை போல 100 மடங்கு பலன் கொடுக்கணும்னா எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தருக்கு நான் முக்கியத்துவத்தை கொடுக்கணும், முதலிடத்தை கொடுக்கணும். அப்பதான் நான் என்ன பண்ண முடியும்? பலன் கொடுக்க முடியும், கனி கொடுக்க முடியும். அந்த களஞ்சியத்தை நான் என்ன பண்ண முடியும்? தானியத்தால நிரப்ப முடியும். ஆகையினால தேவ பிள்ளைகளே, நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் ஒரே ஒரு இதுதான் செய்யறாரு. ஆனா நம்ம தான் என்ன பண்றோம்? சில சூழ்நிலைகள் பொறுப்புகள் நிமித்தம் இந்த உலகத்துல அமிழ்ந்து போகிறோம். அப்படி இராதபடிக்கு ஜாக்கிரதையா இருப்போம், 100 மடங்கு பலனை கொடுப்போம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. இன்றைக்கு நிறைய பேரு கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாங்க. ஆனா அது அவங்களால முடியாமலே போகிறது. அப்பா, இந்த மற்ற இடங்களெல்லாம் நாங்க பார்க்கும் பொழுது உலக கவலை, ஐஸ்வர்யம், மயக்கம், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இருக்கிறத காட்டிலும் பரிசுத்தவான்கள், நீதிவான்கள் கூட கர்த்தருக்கு பிரியமாய் சில நேரங்கள்ல இருக்க முடிவதில்லை. 100 மடங்கு பலன் கொடுக்கிறவர்களை எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.